ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன். இன்றைக்கி கர்த்தர் நம்மளோட பேச போகிற ஒரு தலைப்பு, பாவம் அப்படிங்கிற ஈ எப்படி உங்களுக்குள்ள வருது, அதைத்தான் பார்க்க போகிறோம். வாசிக்கலாம். பிரசங்கி புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் முதலாவது வசனம்.
செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டுப்போக பண்ணும். ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியீனமும் அப்படியே செய்யும்.
ஒரு பரிமள தைலக்காரனுடைய தைலத்தை செத்த ஈக்கள் அதில் விழுந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதோடைய வாசனை என்ன நோக்கத்துக்காக அந்த பரிமள தைலம் உண்டாக்கப்பட்டுச்சோ அதோடைய வாசனை போய் அதுக்கு மாறா துர்நாற்றம் வீச ஆரம்பிச்சிடும். அதே போல் ஞானத்திலையும் கனத்திலையும் ஒரு மனுஷன் பேர் பெற்றவனாக இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் அந்த மனுஷனுடைய சொற்ப மதியினம், அந்த மனுஷனுக்கு ஞானம் இருக்கும், கனம் இருக்கும், ஆனால் அவங்க மதியினமாய் செய்யக்கூடிய காரியங்கள் அவங்களுடைய பேர் புகழ் எல்லாவற்றையும் அழைச்சிருக்கும். இப்படி தான் நம்ம பல ராஜாக்களை குறித்து பார்க்க முடியும். இன்றைக்கி கூட பல தேசத்துடைய பிரதமர்கள், பெரிய பெரிய அமைச்சர்கள், பெரிய பெரிய ஐஸ்வர்யவான்கள் செய்யக்கூடாத சில காரியங்களை செய்கிறது நிமித்தம் இந்த தவறை பேசக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு வரலாறுல பொதிக்கிற அளவுக்கு அவங்களுடைய பெயர்கள் அவமானப்பட்டு போகிறத பார்க்குறோம். இந்த வசனத்தில் நாலு காரியங்கள் இடம்பெறுகிறத பார்க்குறோம். முதல்ல தைலக்காரன் ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை குறிக்குது. ரெண்டாவது பரிமள தைலம், அவனுடைய படிப்பு, வேலை, உழைப்பு இதை குறிக்கிறதா இருக்கு. மூன்றாவது செத்த ஈக்கள், இது அவனுடைய வாழ்க்கையில குறுக்கிடக்கூடிய உலக நட்புகள், வேண்டாத தகாத உறவுகள், தேவையில்லாத சிந்தனை, பாவம், இது செத்த ஈக்கள் குறிக்குது. இந்த துரு நாற்றம் அப்படிங்கிறது அவமானத்தை குறிக்கிறதா இருக்கு. இந்த நாலு காரியத்தை பார்க்குறோம். பொதுவாக இந்த பரிமள தைலம் அப்படிங்கிறது எதுக்காக தயாரிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னால் வாசனைக்காக. இந்த வாசனைக்காக பல ஆயிரக்கணக்கான மலர்களை கசக்கி பிழிந்து அதில் சாம்பிராணி, லவங்கம், பட்டை இப்படி அநேக காரியங்களை, வாசனை திரவியங்களை, ஒளிவ எண்ணெய் இதெல்லாம் சேர்த்து ஆயிரக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து இதோடைய விலை மதிப்பே பெரும் தொகை சொல்லப்படுது. இதை இயேசு கிறிஸ்துவுடைய பாதத்தில் ஒரு பெண் ஊற்றும் பொழுது நீங்கள் யோவான் புஸ்தகத்தில் யூதாஸ் காரியோத்து இதை சொல்லுவதை குறித்து நம்ம வாசிப்போம். இவ்வளவு பணத்தை பாதத்தில் ஊற்றி இவள் வீணாக்குகிறாளே, இதை வித்தா முந்நூறு பணத்துக்கு போகுமே. தேவஜனமே, அந்த காலகட்டங்களில் ஒரு மனிதனுடைய ஒரு நாள் கூலி அப்படிங்கிறது ஒரு பணம். அப்போ முந்நூறு நாள் அப்படிங்கிறது அவர் முந்நூறு நாள் செய்கிற கூலி தான் முந்நூறு பணம். இன்னைக்கு ஒரு மனிதனுடைய தினக்கூலி, ஒரு நாள் கூலி முந்நூறு ரூபாய் அப்படின்னா முந்நூறு நாட்களுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு ஆயிரம் ரூபாய். அவ்வளவு விலை மதிப்பான அந்த தைலத்தை தான் அந்த பெண் இயேசுவோடைய பாதத்தில் ஊத்தினா.
தேவஜனமே, இன்னைக்கு இந்த வசனத்தின் பிரகாரம் ஒவ்வொரு மனுஷனையுமே ஆண்டவர் தேவ பிள்ளைகளை தன்னுடைய விலையேற பெற்ற ரத்தத்தினால ரட்சிப்புக்குள்ள நடத்துறார், ஞானஸ்நானம் கொடுக்கிறார், தன்னுடைய திருப்பந்தியில பங்கெடுக்க வைக்கிறார், அவங்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுத்து அவங்கள அழகா அபிஷேகம் பண்ணி வைக்கிறார். ஆனா இந்த ரட்சிப்பை குறித்து நம்ம ஜாக்கிரதை இல்லாம ஏனோ தானோன்னு சொல்லி வாழும் பொழுது, பொதுவா இந்த பரிமள தைலத்துக்கிட்ட ஈக்கள் வந்து சுத்தி முதல்ல பறக்க ஆரம்பிக்கும். ரெண்டாவது அதோடைய ஓரத்துல வந்து உட்காரும். அதை குறித்து அசட்டையா விட்டுட்டோம்னா அது உள்ள விழுந்து முழு பரிமள தைலத்தையும் நாரி கெட்டு போக பண்ணுகிறது போல ஆண்டவர் நமக்கு அவருடைய ரத்தத்தை, அபிஷேகத்தை, அவருடைய வேத வசனங்களை எல்லாவற்றையும் கிருபையா கொடுத்து விலையேற பெற்றவர்களா உருவாக்க தேவன் தீர்மானித்திருக்கிறார். தேவ பிள்ளைகளுடைய ஒவ்வொருத்தருடைய அழைப்புமே மேன்மையானது, கனத்துக்குரியது. அவங்களுடைய வாழ்க்கையில தேவன் ஒரு பெரிய திட்டங்களை வைத்திருப்பார். ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில ஈய போல, இந்த ஈ அப்படிங்கிறது சாத்தானை குறிக்கிறதா இருக்கு. இந்த சாத்தானுடைய ஒரு பெயர் பெயர் செபோல். இதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா ஈக்களின் இளவரசன். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில தேவையில்லாத நட்புகள், தேவையில்லாத ஆசைகள், தேவையில்லாத பாவம், தேவையில்லாத ஆசை உள்ள வரும் பொழுது அதை குறித்து அவங்க ஏனோ தானோன்னு சொல்லி அசதியா இருப்பாங்கன்னு சொன்னா அந்த பாவம் எளிதாக அவங்க குடும்பத்துல ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம பரிசுத்த வேதாகமத்துல பார்க்குறோம், இருக்கிற ராஜாக்கள்லையே சாலமோனை போல ஒரு கனத்திலையும் மகிமையிலும் பேர் பெற்றவர்கள் யாருமே இல்லை. ஆண்டவர் சொல்றாரு சாலமோனை பார்த்து, சாலமோனே, நான் உனக்கு கொடுக்கக்கூடிய ஞானம், ஐஸ்வர்யம், கனம், மகிமை உனக்கு முன்னாடியும் எந்த ராஜாக்களுக்கும் இருக்காது, உனக்கு அப்புறமும் எந்த ராஜாக்களுக்கும் நான் கொடுக்க போறதும் இல்லை அப்படின்னு சொன்னா அவர் அவ்வளவு ஞானத்துல, கனத்துல, ஐஸ்வர்யத்துல, மகிமையில நிரம்பி தேவன் ஆசீர்வதித்திருந்தார். இவருடைய ஞானத்தை கேட்கறதற்காக பல்லாயிரக்கணக்கான தூரத்திலிருந்து எத்தியோப்பியா தேசத்துடைய ராஜஸ்திரீ அவருடைய ஞானத்தை கேட்க வந்தாங்க. அவருடைய ஞானத்தை கேட்க பல தேசத்திலிருந்து பலாயிரக்கணக்கான ஜனங்கள் பொண்ணை காணிக்கையா கொண்டு வந்தாங்க. ஆனா இந்த ஞானத்தை குறித்து அவர் ஞானமா இல்லாமல் போனார். அவர் தான் நீதிமொழிகள், உன்னத பாட்டு, பிரசங்கி, பல ஆயிரக்கணக்கான நீதிமொழிகளை எழுதுனது அவர் தான். பல ஞானங்களை குறித்து எழுதுனதும் அவர் தான். ஆனால் இந்த ஞானத்தை குறித்து அவர் ஜாக்கிரதையா இல்லாமல் போனது நிமித்தம் எழுநூறு மனைவிகளும் முன்னூறு மறுமனையாட்டிகள் அவருக்கு இருந்தாங்க. அவர் மதுபானத்துல தன்னுடைய உடலை சீராட்டி கொண்டிருந்தார். தேவஜனமே, அவருடைய மதியினத்தினால விக்கிரக ஆராதனை இஸ்ரவேல் தேசத்துக்குள்ள அவரே கொண்டு வந்தார். தேவனுடைய கட்டளைகளை மீறினார். தேசத்துக்குள்ள பாவம் வந்துச்சு. அவருடைய தகப்பன் தாவீதை போல அவ்வளவு பக்தி வைராக்கியமா முதிர் வயதுல இல்லாமல் போனார்.
தேவஜனமே, விக்கிரக ஆராதனை தேசத்துல வந்துச்சு, பாவம் வந்துச்சு. அதனால நடந்தது என்ன? சாலமோனுடைய ஆட்சிக்கு பிறகு இஸ்ரவேல் பன்னெண்டு கோத்திரம் ரெண்டா பிரிஞ்சிச்சு. அந்த தேசத்துல முழு பாவமும் உள்ள வந்ததுனால இன்னைக்கு வரைக்கும் யூதர்கள் இஸ்ரவேலர்கள் சாலமோனுடைய பெயரவே அருவருக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, அதற்கு பிறகு பிரசித்தி பெற்ற ரோம சாம்ராஜ்யம், ஒவ்வொரு சாம்ராஜ்யங்கள் ஒவ்வொரு காலகட்டங்களில் பிரசித்தி பெற்றதாக இருந்துச்சு. அதே போல ரோம சாம்ராஜ்யம் உலகத்தவே தனங்களுக்குள்ள கொண்டு வரணும்னு சொல்லி பெரும்பாலான நாடுகளை தன்னுடைய ராஜ்யத்துக்குள்ள வச்சிருந்தாங்க. ஆனா இந்த ரோம சாம்ராஜ்யம் அவங்க சரியான வழியில இருந்திருந்தா அவங்களோட ராஜ்யங்களுடைய எல்லைகளை இன்னும் பல நாடுகளுக்கு விரிவாக கொண்டு போயிருக்கலாம். ஆனா அவங்க கிட்ட இருந்த இந்த செத்த ஈக்கள், பெருந்தீனி, மதுபானம், காமம், இச்சை, இந்த மாதிரியான பாவங்கள்னால ரோம சாம்ராஜ்யம் இன்னைக்கு இருக்கிற இடமே தெரியாம தாறுமாறா மாறுச்சு. அதே போல ஏசாவுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்குறோம் போஜன பிரியம். ஆபிரகாம், ஈசாக்கு, ஏசான் வரவேண்டிய இடத்துல போஜன பிரியத்தினால தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை, ஆசீர்வாதத்தை அற்பமா எண்ணினார். தேவஜனமே, இன்னைக்கு போஜன பிரியத்தை குறித்து அநேகர் பெருசா நினைக்கிறதில்ல. இன்னைக்கு பல பேர் ஆகாரத்துக்காகவே ஆலயத்துக்கு போறதில்ல. ஆகாரம் நல்லதுதான், அது ஒரு மனுஷன் உயிர் வாழ்றதுக்காக இருக்கணுமே தவிர இன்னைக்கு பல பேர் கறிக்கடையில கூட கடன் வைக்கிற நபர்கள் உண்டு, மதுபான கடையில கடன் வைக்கிற ஆட்கள் உண்டு. தேவஜனமே, நோவாவுடைய காலத்துல இந்த புசிப்போம், என்ன புசிப்போம், குடிப்போம், பெண் கொள்வோம், பெண் கொடுப்போம். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில புசிப்போம், குடிப்போம், நாளைக்கு சாவோம். இதுதான் பல பேருடைய வாழ்க்கையில தியரியாவே இருக்கு. சாப்பிடணும், மதுபானம் குடிக்கணும், உல்லாசமா வாழணும். அதை தாண்டி அவரோட ரட்சிப்பை குறித்து கொஞ்சமும் கவலை இல்லாம இருக்கிறாங்க. ஏசாவுடைய வாழ்க்கையில ஆபிரகாம், ஈசாக்கு, ஏசான் வர வேண்டிய ஸ்தானத்தை இந்த போஜன பிரியத்தினால, கூழ் மேல இருந்த ஆசையினால ஆசீர்வாதத்தை வித்து போட்டார். தேவஜனமே, கர்த்தர் இன்னைக்கு உங்களை குறித்து ஒரு மேன்மையான அழைப்பை வச்சிருக்கிறார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை அற்பமா இருக்கலாம். அன்னைக்கு தாவீதுடைய வாழ்க்கை அற்பமா தான் இருந்துச்சு. யோசேப்புடைய வாழ்க்கை ஆரம்பத்துல அற்பமா தான் இருந்துச்சு. தானியேலுடைய வாழ்க்கை ஆரம்பத்துல அற்பமா தான் இருந்துச்சு. தேவஜனமே, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை கூட உங்க பார்வையில அற்பமா இருக்கலாம். ஆனா வரக்கூடிய நாட்கள்ல தேவன் உங்களை மகிமையாய் பயன்படுத்துவதற்காக சித்தமாய் இருக்கலாம். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில வரக்கூடிய வாட்ஸ்அப்போ ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாகிராமில் இன்னைக்கு எத்தனை பிள்ளைகள் பாவத்துல இடறி போறாங்க. உலக நட்புகளாக இருக்கலாம், தகாத உறவுகளாக இருக்கலாம், இச்சையாக இருக்கலாம், ஆபாச காட்சிகளாக இருக்கலாம். இன்னைக்கு எத்தனை பேர் செல்போனும் தங்களுடைய இருதய துடிப்பை போல செல்போனை வச்சிருக்கிறாங்க. அதோடைய சார்ஜே இறங்க விடுறதில்ல. எங்கே போனாலும் அதோடைய சார்ஜர். அந்த செல்போன் இல்லாமல் அவங்க இருக்கிறது இல்லை. எல்லாமே இந்த உலகத்தில் தயாரிக்கும் போது நல்லதுக்காக தான் தயாரிச்சாங்க. ஆனால் அதை பயன்படுத்துகிற விதம் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு.
இன்றைக்கி பல குழந்தைங்க, இன்றைக்கி நாங்கள் கவுன்சிலிங் பண்ணுறோம், டென்த்து படிக்கிற குழந்தைங்க, ப்ளஸ் டூ படிக்கிற குழந்தைங்கள் கூட செல்ஃபோனுக்கு இன்றைக்கி அடிக்டாக இருக்கிறாங்க. படிக்கிறது கிடையாது, வீட்டில் வந்தால் புக்கை வச்சுட்டு செல்ஃபோனில் தான். தேவஜனமே, உன்னுடைய அழைப்பை கெடுக்கக்கூடிய செத்த ஈ எதை? ஈக்கள் பக்கத்தில் வரும்பொழுதே தடுத்திருந்தா அந்த பரிமள தைலம் அன்னைக்கு நாரி கெட்டு போயிருக்காது. சாலமோன் ஆரம்ப காலகட்டங்கள்லேயே அத்தனை அந்நிய ஸ்திரீகள் அவர் படைக்காம இருந்திருந்தா இன்னைக்கு இஸ்ரவேல் ராஜ்யம் இவ்வளவு தூரம் பிரிஞ்சு தாறுமாறா மாறி இருக்காது. தேவஜனமே, ஆரம்பம் அற்பமாக இருக்கலாம், ஆனா தேவன் உங்களுடைய வாழ்க்கை குறித்து முடிவு சம்பூர்ணமாக இருக்க தேவன் விரும்புகிறார். உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு பண ஆசை, ஏதோ ஒரு இச்சை, ஏதோ ஒரு உலக உறவு, ஏதோ ஒரு எஸ்எம்எஸ் உங்களை தவறான வழிக்கு நடத்திடக்கூடாது. இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் எத்தனை பாவங்கள் ஆரம்பத்தில் சாதாரணமாக ஆரம்பிச்சது தான். ஒரு சிகரெட்டை ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு பார்ட்டியில் குடிக்கிறேன்னு சொல்லி ஆரம்பிச்சது தான். ஏதோ ஒரு ராங் கால் வருது, ஜாலிக்காக நான் பேசுன்னு சொல்லி ஆரம்பிச்சதான். ஆனால் அதோடைய முடிவு எங்கே போய் முடியுது? போஜன பிரியம், மதுபானம், விபச்சாரம் அவங்களோட வாழ்க்கையை தாறுமாறாக மாற்ற ஆரம்பிக்குது. ஒரு வசனத்தை வாசிக்கலாம். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஓராவது வசனம் வரைக்கும்.
என் மகனே, நீ செவி கொடுத்து ஞானமடைந்து உன் இருதயத்தை நல்வழியிலே நடத்து. மதுபான பிரியரையும் மாம்ச பெருந்தீனிக்காரரையும் சேராதே. குடியனும் போஜன பிரியனும் தரித்திரராவார்கள். தூக்கம் கந்தைகளை உடுத்துவிக்கும்.
இது எல்லாமே போஜனமோ தூக்கமோ அது சராசரியா ஒரு மனிதனுக்கு எவ்வளவு தேவையோ இருந்தால் பரவாயில்ல. ஆனால் அது தேவனுடைய ஜெபத்தை தாண்டி போகும்போது ஜெபிக்க நேரம் இல்லை, வேத வாசிக்க நேரம் இல்லை, ஆலயத்துக்கு போக நேரம் இல்லை. ஆனால் இந்த உல்லாச பார்ட்டிகளுக்கு போகிறதுக்கும் உலக நட்புகளோட சேர்ந்து வாழ்வதற்கும் அவங்களுக்கு இன்னைக்கு நேரம் இருக்குது. இப்படி தான் பிசாசு பயன்படுத்துவான். என்றைக்குமே ஒரு மனிதனுடைய இருதயம் ஒரு விஷயத்தில் சந்தோஷம் அடையாது. ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் பொழுது அந்த இருதயம் இன்னொரு சந்தோஷத்தை தேட ஆரம்பிக்கும். அப்புறம் அந்த சந்தோஷத்துக்கு அந்த இருதயம் பழகிரும். அதுக்கப்புறம் அடுத்த சந்தோஷம். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ரெண்டு பேர் சேருவாங்க, பேசுவாங்க. முதல்ல சிகரெட்டுன்னு ஆரம்பிப்பாங்க, அது ரெண்டாவது மதுபானத்துக்கு போகும், அதுக்கப்புறம் அது ட்ரக்ஸுக்கு போகும், அதுக்கு பிறகு இச்சைகளுக்கு நேராக வழி நடத்த ஆரம்பிக்கும். டூர் போகணும், ட்ரிப் போகணும், அந்த இடத்துல விபச்சார பாவம். தேவஜனம், எந்த ஒரு பாவமுமே ஆரம்பத்தில் லேசாக தான் ஆரம்பிக்கும். ஆனால் அதோடைய முடிவு அசட்டையாக விட்டுட்டோம் அப்படின்னா அது மிகப்பெரிய பேராபத்தில் முடியும். அடுத்ததாக வரக்கூடிய ஒரு செத்தை பெருமை. ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கலாம்.
அந்தப்படி இளைஞரே, மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மன தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார்.
இந்த செத்த ஈக்களை நம்ம பார்த்தோம். பணாசை, இச்சை, வேசித்தனங்கள், போஜன பிரியம், இதில் கூட வரக்கூடியது இந்த பெருமையும் கூட முக்கியமான ஒரு பாவம்தான்.
இன்னைக்கு உலகத்துல பெரிய பெரிய பாவங்களை வேணா பாவம் நினைச்சு செய்யாம இருக்கலாம். ஆனா இந்த பெருமை அப்படிங்கிறது அவர்களை அறியாமையே ஆக்கிரமிப்பு செய்ய ஆரம்பிச்சிருது. பாவத்தினால விழுந்து போன பரிசுத்தவான்களை விட பெருமையில விழுந்த பரிசுத்தவான்கள் அதிகம். தேவஜனமே, பரிசுத்த வேதாகமத்தை மொத்த நியாயப்பிரமாணத்தையும் தேவன் ரெண்டு கட்டளையா மாத்தினார். உன் முழு இருதயத்தோட முழு ஆத்துமாவோட உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல அன்பு கூறு. அதே போல உங்ககிட்ட அன்பு கூறுவது போல பிறன்ட்டையும் அன்பு கூறு. ஆனா இன்னைக்கு இந்த அன்பு கூறாமல் இருக்கும் பொழுது அது எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா அது பெருமைக்கு நேராக வழிநடத்தும். இன்னைக்கு கூட பிறந்த சகோதரர்கள்ட்ட பேசுறதில்ல, உறவினர்கள் மத்தியில தேவன் ஒரு நபரை உயர்த்திட்டா அந்த பணத்தினால, படிப்புனால, ஒரு ஜாதியினால, ஏதோ ஒரு அந்தஸ்துனால, ஒரு வேலையினால அவர்கள் அறியாம அவர்களுக்குள்ள பெருமை வர்றதுனால கடந்த கால எல்லா உறவுகளையுமே அவங்க நிராகரிக்கிறாங்க. பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். தேவனே எதிர்த்து நின்னா யார் ஆசீர்வாதத்தை வாங்க முடியும்? எபேசியர் புஸ்தகத்துல வாசிக்கிறோம், நான்காவது அதிகாரத்துல, கோபம் கொண்டாலும் சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்பாக உங்களோட எரிச்சல் தணிய கடவது. ஏன் அப்படின்னு சொன்னா மன்னிக்க முடியாது, பிசாசு கிரியை செய்ய ஆரம்பிச்சிருவான். தேவஜனமே, நீங்க யார்ட்டையாவது ஐக்கியம் இல்லாமல் இருக்கிறீங்களா? அதே இடையில பெருமைக்கு நேராக வழி நடத்த ஆரம்பிச்சிடும். இப்படி எந்த செத்த ஈக்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையை அது துரு வாடைய வீச ஆரம்பிச்சிடும். தேவன் உங்களுடைய வாழ்க்கையை பரிமள தைலத்தை போல உருவாக்க விரும்புகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது, கிறிஸ்துவுக்கு நற்கந்தமாக இருக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு வாசனை கொடுக்கிறதா இருக்கணும். ஆனா சிறிய பாவம் நீங்க அசட்டையா விடும் பொழுது அந்த பிசாசு எப்படி சாலமோனுடைய வாழ்க்கையை கெடுத்து போட்டானோ, ஏசாவுடைய வாழ்க்கையை கெடுத்து போட்டானோ, ரோம சாம்ராஜ்யத்தை அழித்தானோ, உங்களுடைய வாழ்க்கையும் எளிமையா அழித்து விட முடியும். செத்த ஈக்கு பாவத்துக்கு உங்களுக்குள்ள நுழையாதபடி எச்சரிக்கையாயிருங்க. கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே? பிரசங்கி புஸ்தகத்துல வாசிக்கிறோம், பத்தாவது அதிகாரம் முதலாவது வசனத்துல, அப்பா ஒரு நல்ல பரிமள தைலத்தை செத்த ஈக்கள் விழுந்து நாறி போக பண்ணுமே. எங்களுடைய வாழ்க்கையில கூட தேவன் பரிமள தைலத்தை போல தான் உருவாக்க விரும்புறீங்க. ஆனா சில பாவங்களை அசட்டையா விடும் பொழுது அந்த பாவங்கள் உள்ள வந்து அந்த மனிதனுடைய கனத்தை மகிமை எல்லாம் சீர் கெட்டு போக பண்ணி விடுதே சுவாமி. இன்னைக்கு எங்களோட வாழ்க்கையில கூட ஏதோ ஒரு பாவத்தை இது என்ன செஞ்சிடும் அப்படின்னு சொல்லி மேம்போக்கா விட்டுருக்கலாம். ஆனா அந்த பாவமே நாளைக்கு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானத்தை கொண்டு வந்து நிறுத்திடக்கூடாதுப்பா. நாங்க சின்ன தப்புன்னு நினைக்கிறதா பெரிய ஆபத்துல போய் முடியுது. எங்களோட வாழ்க்கையில இன்னைக்கு செல்போனா, டிவியா, உலக தகாத உறவுகளா, அது எதுவா இருந்தாலும் இன்னைக்கு அதற்கு எச்சரிப்பா இருக்க தேவன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீங்க. இந்த சத்தியத்தின்படி வாழ உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையை எல்லா காவலோடு காத்துக்கொள்ளுங்க. தேவன் ஏற்ற காலத்துல அநேகருக்கு உங்களை ஆசீர்வாதமா நல்ல பரிமள தைலமா பயன்படுத்துவார். ஆமென். God bless you.